Welcome to Mind Beat Channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரும் மைண்ட்பீட் சேனலுக்கு வரவேற்கிறேன். வீடு, அலுவலகம், கடைக்கு வருபவங்களுடைய பார்வை கெட்ட எண்ணங்கள் இருக்கும், குரூர சிந்தனைங்க இருக்கும். இவங்களுடைய பார்வையை திசை திருப்புறதுக்காக பெரிய முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடியை ஹால்லையோ இல்லை வீட்டு வாசப்படியிலையோ வைக்கலாங்க. மீன் தொட்டி வச்சு அதில் பல நிறமுள்ள மீன்களை வளர்க்கலாம். கந்திஷ்டி கணபதி படத்தை வைக்கலாம். மிகவும் மெல்லிய வாத்திய இசை இல்லை மந்திரங்களை ஒலிக்க விடலாம். வாசல்ல கத்தாழ, சப்பாத்தி, கள்ளி, சிகப்பு, வெள்ளை, மஞ்சள் ரோஜா செடிங்களை வளர்த்தீங்கனாலும் வர்றவங்களுடைய பார்வை அந்த பக்கமாக திசை திரும்பும். ஆகாச கருடன் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லைங்களா? கருடன் நாட்டு மருந்து கடைகளில் விற்குங்க. அதை வாங்கிட்டு வந்து மஞ்சள், சந்தனம், குங்குமம் வச்சு ஒரு கருப்பு கம்பளி கயிற்றுல கட்டி வீட்டு வாசல்ல தொங்க விடலாம். அது அப்படியே தழைச்சி வளருங்க. அப்படி வளரும் பொழுது நம்ம வீட்டில் எந்தவித எதிர்மறை சக்திகளும் இல்லை, நேர்மறையான எண்ணங்கள் இருக்கும், செல்வ வளமும் அதிகரிக்கும், கண்திஷ்டி இருக்காதுன்றது நம்பிக்கைங்க. உப்புக்கு எவ்வளோ பெரிய சக்தி இருக்குது தெரியுங்களா? உப்பை ஒரு பிடி வீடு துடைக்கும் போதோ இல்லை கழுவும் போதோ அதை போட்டு அப்படியே கழுவி விட்டீங்கனாலும் வீட்டில் தீய சக்தி இருந்தாலும், நெகட்டிவான எண்ணங்கள் இருந்தாலும், கண்திஷ்டி இருந்தாலும் போயிடுங்க. வாரம் ஒரு தரம் கல்லுப்பை குளிக்கிற தண்ணியில் கலந்து குளிச்சு வரும்பொழுது கந்திஷ்டியால் ஏற்படக்கூடிய உடல் அசதி, சோம்பல் நீங்குங்க. குறிப்பாக அவங்கவுங்க பிறந்த கிழமை இல்லைன்னா செவ்வாய்க்கிழமையில குளிக்கிறது நல்லது. ராஜக்கனின்னு சொல்லக்கூடிய எலுமிச்சம்பழம் வியாபார தலங்கள்லையா இருந்தாலும், வீட்டுங்கள்லையா இருந்தாலும், ஆஃபீஸ்லையா இருந்தாலும் எலுமிச்சம்பழத்தை அறுத்து ரெண்டு பக்கமும் நல்லா குங்குமத்தை தடவி வாசலுக்கு வெளிப்பக்கம் வைக்கலாங்க. இதை வாரத்துக்கு ஒரு முறை மாற்றணும். மாற்றும் பொழுது ஏற்கனவே வச்சிருந்த எலுமிச்சம்பழத்தை 3 முறை சுற்றி பிழிஞ்சு தூக்கி போட்டுடணுங்க. இது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வைக்கிறது ரொம்ப நல்லது. அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி, நவமி போன்ற நாட்களில் காலையிலையும் சாயந்தரமும் சாம்பிராணி பொடியோட கருவேலம்பட்டை பொடி, வெண்கடுகு தூளை கலந்து வீடு பூரா சாம்பிராணி போடும் பொழுது திருஷ்டியும் தீய சக்திகளும் வெளியேறும். 2 வேளையும் முடியலைன்னாலும் ஒரு வேளையாவது செய்யலாம். இல்லையா வாரத்தில் வெள்ளிக்கிழமை கூட செய்யலாங்க.
இதையும் தெரிந்து கொள்வோமே.
எந்த விசேஷமா இருந்தாலும் ஆரத்தி எடுப்பாங்க. அது எதுக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? ஆரத்தி எடுக்க பயன்படுத்தப்படும் குங்குமம் கலந்த தண்ணி, வெத்தலை மீது எரியக்கூடிய கற்பூரம் இவற்றுக்கு தீய சக்திகளை விரட்டும் ஆற்றல் இருக்கிறது. எந்த விசேஷமா இருந்தாலும் 2 வாழை மரம் கட்டுவாங்க. குலத்தள்ளி பூவோடு இருக்கக்கூடிய வாழை மரத்தை வாசல்ல கட்டுவாங்க. இதுக்கு காரணம் என்ன? வாழைக்கு திருஷ்டி தோஷங்களை ஈர்த்து கொள்ளக்கூடிய குணம் இருக்குதாங்க. இந்த விஷயங்கள்லாம் செய்து அந்திஷ்டியிலிருந்தும் தீய சக்திகளிலிருந்தும் எதிர்மறை எண்ணங்களிலிருந்தும் விடுபட்டு வாழ்க்கையை சுகமாக வாழ்வோம், சந்தோஷமாக வாழ்வோம் நண்பர்களே. இந்த வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மைண்ட்பீட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.